Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். ஆமீன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, கலங்கி போக மாட்டீங்க, பயப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. ஏதோ ஒரு கலக்கம் உங்கள் உள்ளத்தை பாதிக்குதா? ஏன் மனசு ஒரே கலக்கமாக இருக்குன்னே தெரியல, என்ன ஆயிடுமோ, நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ, நான் கொடுக்க முடியாமல் போயிடுமோ, இந்த கடனை அடைக்க முடியாமல் போயிடுமோ, இதை செய்ய முடியாமல் போயிடுமோ, நான் வாழ்கிற இடத்துல வெட்கப்பட்டு போயிடுவேனோ, அப்படி ஒரு கலக்கம் இருக்கா? ஆண்டவர் சொல்கிறாரு, ஏன் கலங்குற? கலங்காத, நீ வெட்கப்பட்டு போக நான் விட மாட்டேன், நீ வெட்கப்பட்டு போவதும் இல்லை. என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நீ வெட்கப்படவும் மாட்ட, கலங்கவும் மாட்ட, பயப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன் தெரியுமா? நம்முடைய வெட்கத்தை மாற்ற அவர் வெட்கத்திற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அவரை எவ்வளவோ கேவலப்படுத்தி அவமானப்படுத்தின போதும் அந்த பாடுகளை, அந்த நிந்தனைகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். அவருடைய முகத்தில் காரி உமிழ்ந்தாங்க. எவ்வளவோ நன்மைகள் செய்து அற்புதங்கள் செய்த ஆண்டவரை அவ்வளோ அவமானப்படுத்தி அவர் வெட்கப்பட வச்சாங்க. தெருவழியாக ஒரு நாயை போல இழுத்துட்டு போனாங்க. இவரா செத்தவங்களை உயிரோடு எழுப்பினாரு, இவரா குருடருக்கு பார்வை கொடுத்தாரு அப்படின்னா அந்த வல்லமை இப்போ எங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெட்கப்பட்டு போகிற சூழ்நிலை அது. ஆனால் ஏன் அந்த பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? நமக்காக, நம்மை வெட்கப்படாதபடி ஆசீர்வதிப்பதற்காக. அதுக்காக தான் தன்னையே அவர் அர்ப்பணித்து கொண்டார். அந்த தெய்வம் தான் சொல்கிறாரு, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட, சதா காலமும் வெட்கப்பட்டு போக மாட்ட, கலங்காதன்னு சொல்கிறாரு. இப்போ விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே கொடுத்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், கலங்க மாட்டேன்னு அவரை பார்த்து சொல்லுங்க. நிச்சயமாக அற்புதம் நடக்கிறத பார்ப்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.